Hi views, welcome to Dada Aseel Care. நான் உங்கள் தாதா. அது நம்ம வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கணுன்ற நினப்பில் ஒரு சில விஷயங்களை நம்ம பார்க்குறதுக்கு போவோம். இப்போ போகிற வழியில் வேறு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பார்த்தோன்னே அப்படியே இன்ட்ரெஸ்ட் வந்து லெஃப்ட் ஹேண்ட் எடுத்து அப்படியே போயிடுவோம். சில நேரம் வந்து ரைட் ஹேண்ட் எடுத்து அப்படியே போயிடுவோம். நம்ம நினச்சி போகிற விஷயங்களை நம்ம மறந்துடுவோம். புரியுதுங்களா? இது வாழ்க்கையோடைய இயல்பான விஷயம். அப்போ நம்ம என்ன பண்ணாக்கா, நம்ம எதை நோக்கி பயணம் செய்கிறோமோ அந்த நோக்கத்தோடு நம்ம போனோம்னாக்கா நம்ம போகிற விஷயம் வந்து சக்ஸஸாக இருக்கும். ஓகேவா? அந்த மாதிரி தான் வந்து இந்த சேவல் கலையில் வந்து நம்ம வந்தது. இந்த சேவல் கலையில் நான் வரும்போது என்னுடைய மைண்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா, படிக்கும் போதும் சரி, ஸ்கூலுக்கு போகும்போதும் சரி, போயிட்டு ரிட்டன் வரும்போதும் சரி, நம்ம எங்கேயாச்சும் போகும்போது, இப்போ எங்கேயா ஊருக்கு போகிறோம், இல்லை எங்கேயா தெருவுக்கு போகிறோம், இல்லை எங்கேயா ஃப்ரெண்ட்ஸில் போகிறோம், இல்லை சும்மா சைக்கிள் எடுத்து சுற்ற போகிறோம் அப்படின்னும் போது கூட நம்ம மைண்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயாச்சும் சேவல் மேய்தா, வெப்போர் சேவல் மேய்தா, அது எங்கேயாச்சும் நம்ம போய் பார்க்க முடியுமா, அது அவங்க வளர்க்குறவங்களோட போய் நம்ம பேச முடியுமா அப்படின்ற நினப்பெல்லாம் வந்து மனசு அப்படியே ஓடிட்டே இருக்கும். அந்த மாதிரி முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி அடுத்து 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 தான் வந்து இந்த சேவல் சோக்கை வந்து நம்ம முழுசாக வந்து எப்படி இப்போ கற்றுக்கிட்டோம். இருந்தாலும் முழுசாக கற்றுக்கல, ஏதோ ஓரளவுக்கு கற்றுக்கிட்டோம். நம்ம நம்மளால நாலு பேருக்கு சொல்லிக் கொடுக்க முடிகிற அளவுக்கு வந்து நம்ம கற்றுக்கணும் வச்சுக்கலாம். இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய கற்றுக்க கற்றுக்க, அதாவது டே பை டே புதுசு புதுசாக விஷயங்கள் வந்துகிட்டே இருக்குது, தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயத்தை வந்து நம்ம நுணுக்கமாக போனோம்னாக்கா அது அப்படியே ஆழமாக போக போக புதுசு புதுசாக புதிர்லாம் வந்து கிளம்பி வந்துட்டே இருக்கு. புரியுதுங்களா? அதனால் சேவல் ஷோக்குன்றது நிறைய பேர் நினைப்பாங்க. அதாவது சேவல் ஷோக்கை பற்றி தெரியாதவங்க என்ன நினைக்கிறாங்கனாக்கா, இதென்னா கோழி தூக்கிட்டு கண்ட இடத்துல சுற்றிட்டு இருப்பான், கோழி எச்சம் போச்சுன்னா ஒரே நாத்தம் அடிக்கும், குளிக்க மாட்டான் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் இந்த இந்த சேவல் ஷோக்கில் பெரிய பெரிய கோடீஸ்வரர்லாம் உள்ள இருக்கிறாங்க. புரியுதுங்களா? கவர்மெண்ட் வேலை செய்கிற போலீஸ்காரவங்க நிறைய பேர் இந்த கோழி ஷோக்கில் இருக்கிறாங்க, நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் ஓகே, நிறைய பேர் வக்கீல் லாயர்ஸே வந்து இந்த கோழி ஷோக்கில் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி நிறைய டாக்டர்ஸே இருக்கிறாங்க. டாக்டர்ஸ் இருக்கிறாங்கன்றதுக்கு உதாரணத்துக்கு ஒரு டாக்டர் வந்து கோழி ஷோக்கில் இருந்து அவரு சேவல் கலையில் நல்லபடியாக தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு அவருக்கு தெரிஞ்ச டாக்டர் ஃபீல்டையும் சேவல் சோக்கையும் கலந்து சில விஷயங்கள்லாம் ரெடி பண்ணி அவரு செஞ்சு புதுசு புதுசாக வந்து அவங்க வந்து செஞ்சுருக்கிறாங்க. அந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக ஒரு சில விஷயங்கள் யோசனை பண்ணி பண்ணி புதுசு புதுசாக உருவாக்குறாங்க. ஏன்னாக்கா இப்போ ஒரு ஒரு பெரிய கோடீஸ்வரர் பிஸ்னஸ், அதாவது இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் செய்கிற ஒரு பணக்காரர் கோடீஸ்வரர் கூட இந்த சேவல் சோக்கில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சினிமா ஃபீல்டு இருக்காங்க இல்லையா, சினிமா ஆக்டர்ஸு, இவங்களுமே வந்து நிறையா பேர் வந்து இந்த ஃபீல்டு இருக்கிறாங்க. வெளியில் தெரியாது. அவங்களுடைய ஆசைக்கு சில பேர் கோழி வாங்கி அவங்க வீட்டோட வளர்த்துக்குவாங்க. ஏன்னா சினிமா ஸ்டார் ஒருத்தர் வெளியில் போகிறாங்கன்னா அவங்க சேவல் சோக்கில் போகிறத விட தேவையில்லாத நிறையா பழக்க வழக்கங்கள்லாம் வருன்றதுனால வெளியே காட்டிக்கிறது இல்லை. ஆனால் நம்ம வந்து எல்லாருக்குமே தெரியட்டும், எல்லாருக்குமே புரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சில விஷயங்களை சொல்லி கொடுக்குறோம். அவங்க வந்து ந கற்றுக்குறாங்க. கற்றுக்கிட்டு நம்ம சொல்கிற விஷயங்களை நிறைய டவுட் வந்து கேட்டு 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 என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய ஆர்வத்தை வந்து அவங்கள ரெடி பண்ணி அவங்க வந்து ஒரு ஒரு ஸ்டெடி மைண்ட் பண்ணிக்கிறாங்க. புரியுதுங்களா? ஏன்னா யூடியூப்பில் வந்து எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு சேனல் இருக்குது. எனக்கே ஞாபகம் இல்லை எத்தனை இருக்குன்ட்டு. ரொம்ப ரொம்ப வருஷமாக நான் வந்து யூடியூப்பில் வந்து வீடியோஸ்லாம் போடுறேன். ஸ்டார்டிங்கில் வந்து யூடியூப்பில் உள்ள நம்ம இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்றது தெரியாமல் நம்ம வீடியோஸை நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலான்ட்டு ஸ்டோரேஜாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் நம்ம நம்ம பழைய அந்த நேரங்களில் இருந்த அந்த டப்னி வீடியோ, பறக்க விட்டு பார்த்த வீடியோஸ் எல்லாம் வந்து நான் போட்டு வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோஸ்லாம் வந்து டெலிட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் நமக்கு தெரியும், ஓ இதெல்லாம் போடக்கூடாது போல இருக்குன்ட்டு. ஏன்னா கற்றுக்கிட்ட விஷயங்கள். அதனால் அதுக்கப்புறமேட்டு தான் சரி நம்ம சரி நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள். ஏன்னா நம்ம வந்து வெளிநாட்டில் வாழ்க்கை ஓட்டுறோம், நம்ம வந்து ஊருக்கு போகிறோம், ஊரில் இருக்கிறவங்களுக்கு சேவல் கோழிகளை சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம், அவங்களை கொண்டு போய் களத்தில் கொண்டு போய் விட்றாங்க. அதில் வந்து நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். எப்போவுமே வந்து எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்றனால என்கிட்ட இருக்கிற கோழிங்க மட்டுமே எங்கே போனாலும் பந்தயம் அடிக்கணுன்ற ஒரு நினப்பு வந்து எனக்கு இருக்கக்கூடாது, எந்த சேவல் சொக்காளிங்களுக்கும் இருக்கக்கூடாது. அதனால் எப்போவுமே சரி ஒரு ஒரு தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். நல்லதாகவே நடக்கும், திடீர்னு ஒரு கெட்டது நடக்கும். அந்த கெட்டதில் ரொம்ப வந்து மனஉடஞ்சி போகிறோம். அதே மாதிரி தான் அந்த சேவல் சொக்கு வந்து ஒரு தொடர்ச்சியாக ஒரு ஒரு அஞ்சு சேவலோ பத்து சேவலோ பந்தயம் அடிச்சுட்டே வரீங்கன்னாக்கா திடீர்னு ஒரு சேவல் வந்து சீக்வால்ட்டாக இருக்கும். இல்லைன்னா ஆப்போசிட்டு நம்ம சேவலை விட நம்ம டாப் சேவலாக இருந்திருக்கலாம். நம்ம சேவலுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி வாய்ப்பை எடுத்துக்கிட்டா இருக்கும் நம்ம ஆப்போசிட் சேவலுங்க. அந்த மாதிரி எல்லா விஷயமும் இருக்குது. நம்ம நம்ம தான் ஜெயிப்போம். எந்த அதாவது என்னுடைய அனுபவத்தில், இதுக்கு முன்னாடி இருந்தவங்க அனுபவத்தில், அவங்களுக்கு முன்னாடி இருந்த அனுபவங்கள்லேயே இது வரைக்கும் எந்த ஒருத்தவர் கூட ஒரு ஒரு சோக்காளி கூட கிடையாது இவருடைய கோழி போனால் கண்டிப்பாக களத்தில் வெற்றியோட தான் வெளியே வரும், வெற்றி இல்லாமல் வரவே வராதுன்ட்டு எந்த ஒரு சோக்காளியும் கிடையவே கிடையாது. புரியுதுங்களா? ஏன்னா வெற்றின்றது எல்லாருக்குமே தேவையானது, ஆனால் நிரந்தரம் கிடையாது. யாருக்கு வரும், எப்போ போவோம், எப்போ வரும்ன்றதான் தெரியாது. அதை தேடி நம்ம பயணம் பண்ணலாமே தவிர அது கிடைச்சாதான் உண்டு. முயற்சி தான், முயற்சி தான். ஓகேவா? அதனால எல்லாத்தையுமே நல்ல சேவல் கோழிலாம் இருக்குது. சில பேர் தரமாட்டாங்க, சில பேர் தருவாங்க, அவ்வளோதான் விஷயம். ஓகேவா? அதனால நம்ம நம்ம ஷோக்கு, சேவல் ஷோக்குன்றது சாதாரணமான ஷோக்கு கிடையாது. எந்த ஷோக்கு வேணாலும் மறந்துடலாம், இல்லை மருந்து சாப்பிட்டு மறைச்சிடலாம்னு வச்சுக்கலாம். ஆனால் இந்த சேவல் ஷோக்கை மட்டும் எங்கேயாச்சும் ஒரு சேவல் கூவிடுச்சுன்னா நம்மளுடைய பழைய நினப்பெல்லாம் அப்படியே வரும். சினிமாவில் பார்க்குற மாதிரி அப்படியே போடும் அப்படியே. அதுக்கெல்லாம் நம்ம எங்கேயாச்சும் போகும்போது திடீர்னு அங்கே ஒரு ஒரு சேவலோ கோழியோ பார்த்துட்டோம்னா அங்கே நமக்கு அதை பார்த்தோன்னா சே நம்மக்கிட்ட இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னு நம்ம நினைப்பு வந்துடும். ஏன்னா இந்த சேவல் சோக்குன்றது சாதாரண சோக்கு இல்லை, ரொம்ப நுட்பமான ரொம்ப ஆழமான உள்ள ஒரு ஷோக்கு. இந்த ஷோக்கில் இது வரைக்கும் யாருமே நான் வந்து எல்லாத்தையுமே கரைச்சி குடிச்சிட்டேன், இதுக்கப்புறம் கற்றுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. புரியுதுங்களா? ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, சொல்லாமல் இருக்க மாட்டாங்க. சில டுபாக்குருங்க, சில ஆர்வ கோளாறுங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க எனக்கு தான் தெரியும் எல்லாமே, நான் நான் போன ஆச்சா, நான் போன ஈச்சா ஆச்சா மூச்சான்ட்டு. அதெல்லாம் அவங்கவுங்கள நேரில் பார்க்கும்போது தான் தெரியும். புரியுதுங்களா? ஏன்னா இப்போ நானே வந்து எவ்வளோ சேவலுங்களை நிறையா பேருக்கு வந்து களத்துக்கோசரம் கொடுக்குறோம். எல்லா இடத்துலையுமே வந்து எல்லா சேவலுக்குமே வெற்றியோட வர்றது கிடையாது. புரியுதுங்களா? ஏன்னா வாய்ப்பு யாருக்கு இருக்கோ, எந்த சேவல் முந்திக்குதோ அதுதான், எது பெஸ்ட்டோ அவங்களுக்கு தான் ப்ரைஸு. அந்த மாதிரி நல்ல சேவல் கோழியாக தேடி செலக்ட் பண்ணி வாங்கி வளர்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்த ஷோக்கள் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆர்வமும் அதுக்கு அதில் இருக்கிற ஒரு அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நான் வந்து எவ்வளோ சேவல் கோழியை பார்த்துட்டேன், எவ்வளோ சேவல் கோழியை சும்மா நம்ம ஊரில் மட்டும் நம்ம தெருவில் மட்டும் கிடையாது, நம்ம ஊரில் சர்க்கிளில் இருக்கிற அத்தனை விதமான சேவல் கோழிகளுமே நிறையா நான் பார்த்துருக்குறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊர்லேயே நிறைய டிசைன் டிசைனாக இருக்குது. டிசைன் டிசைனாக்கா பட்டிடான்றது ஒரு வித்தியாசமான ரேர் பீஸ். அதே மாதிரி தலைக்கட்டு பார்த்தீங்கன்னா டபுள் ஹெட்டாக இருக்கும், அது ஒரு விதமான ரேர் பீஸ். அது வந்து ஆறா தலைக்கட்டுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கோழிங்களுக்கு முட்டை விடுற பெட்டை கோழிங்களுக்கு காலில் பார்த்தீங்கன்னா அசர் தண்டெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி அந்த மாதிரி கோழி தான் வந்து ரொம்ப ரேர். அதெல்லாம் கூட நம்மகிட்ட பார்த்துட்டு நம்மகிட்ட இருந்திருக்குது. அதே மாதிரி இந்த ரெண்டு ரெண்டு டூல்ஸ் காலில் வர மாதிரிலாம் வந்து கோழியாட்டம் இருந்தது. இதையும் தாண்டி இந்த இந்த கவுள் இருக்கு இல்லையா, கவுள் பார்த்தீங்கன்னாலே ரொம்ப கட்டையாகவும் கொடூரமாகவும் இருந்திருக்குது. அந்த மாதிரிலாம் இருந்து வச்சிருந்தேன் நான். அதெல்லாம் பழஞ்சு போச்சுங்க, அதெல்லாம் வந்து போயிடுச்சு. நாலு நாலு நாள் மாறி மாறி எல்லாம் மாறிக்கா போச்சுன்னு வச்சுக்கலாம். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் நம்ம வெளிநாட்டுக்கு வந்ததுக்கப்புறமா வெளிநாட்டில் இருந்து இங்கே, அதாவது என்ன ஃபேஸ்புக் மூலியமாக பழக்கமாகி இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு என் கூட பேசணும் பழகணுன்றது விஷயங்களை தெரிஞ்சு அவங்க என்ன கான்டாக்ட் பண்ணி அவங்க மூலியமாக நம்மளும் சரி ஓகே நமக்கு ஒரு லிங்க் இருக்கட்டும், நமக்கும் டைம் பாஸ் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க மூலியம் பழக்கமாகி அவங்க மூலியமாக பார்த்தீங்கன்னா நிறைய கண்ட்ரி, அதாவது துர்க்கி, துர்க்கின்னுவாங்க, துர்க்கி, தாய்லாந்து, தாய்லாந்துலேயே நிறைய இது இருக்குது. பக்கோ இருக்குது, கனோ இருக்குது, ஏதோதோ நிறைய வச்சுருக்காங்க. மேக்னெட்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் வச்சுருக்கிறாங்க. நிறைய டிசைன் டிசைனாக அவன் அவன் ஒன்று வச்சுருக்கிறான். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் நாட்டுக்கோழி மாதிரியே இருக்கும். அதை பார்த்தா நாட்டுக்கோழி தான் அது பார்த்தீங்கன்னா பர்மீஸ்ன்ட்டு பேர் அதுக்கு. அதோடைய பறவையெல்லாம் பார்த்தோம்னா கண்ணு மூட முடியாது, அந்த அளவுக்கு ஸ்பீடு இருக்கும். அதெல்லாம் வந்து நிறைய இருக்குது. ஆனால் நம்ம பார்த்தோம்னா நமக்கு பிடிக்காதுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம ஊரில் இருக்கிற கோழிங்க வந்து ஹைட்டு சரி, வெயிட்டு சரி, கெப்பாசிட்டி தாங்கக்கூடிய பவரு, குடு ரிப்பீட்டு பவர் வந்து ஒருத்தன் வந்து பத்து டன் அடித்தான்னா திருப்பி இருபது டன் அடிக்கிற கெப்பாசிட்டி நம்ம ஊர் சேவலுக்கு தான் இருக்கும். இந்த மாதிரி நிறைய விதவிதமான சேவல் கோழிலாம் நம்ம பார்த்து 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 ஒன்று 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 ஒன்றா பார்த்து பார்த்து நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம், நிறையா கோழிகளை. ஆனால் நமக்கு வந்து இந்த ஆசைன்றது வந்து போயிடுச்சு. அதாவது இது இருக்கணும் அது இருக்கணும் அந்த அந்த ஒரு எண்ணம் இருந்த நேரங்கள்லாம் போய் இந்த ஆசை இது இருந்தால் போதும் இது இருந்தால் போதுன்ற அந்த எண்ணம்லாம் போயிடுச்சு. ஓகே இந்த ஒரு கோழி இந்த இந்த வெரைட்டியில் ஒரு ஒரு பீஸ் ரெண்டு பீஸு அப்படின்ற மாதிரி ஆகிட்டு இப்போது சரி நம்ம வீட்டில் இருக்கிற கோழிங்க நல்ல கோழியாக இருந்தால் போதுன்ற மாதிரி இருக்கிறோம். ஏன்னா நம்ம நிறையா பார்த்து பார்த்து புதுசாக பார்க்குறவங்க தான் வந்து ஆர்வம் அதிகமாக இருக்கும். பார்த்து பார்த்து பழகிறவங்களுக்கு ஆர்வம் இருக்காது. ஓகே இது ஓகே இது வந்து நல்லா இருக்கு நல்லா அந்த மாதிரி நம்மளும் வந்து பழகிட்டோம் சேவல் கோழிங்களோட சேர்ந்து சேர்ந்துன்னு வச்சுக்கலாம். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா ஆரம்ப காலத்தில் ஆர்வ கோளாறுங்க நிறைய பேர் நிறைய விஷயங்களை தெரியாமல் சில டுபாக்கூர் விஷயங்களை மட்டும் தெரிஞ்சுட்டு இதுதான் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு சேவலை நம்ம களத்துக்கு கொண்டு போகணும்னு வச்சுக்கலாம்.
களத்துக்கு கொண்டு போகிறதுக்கு பெரிய விஷயம் கிடையாது, பையில போட்டு களத்துக்கு எடுத்துகிட்டு போயிடலாம், அது விஷயம் கிடையாது. அந்த சேவலை வந்து நம்ம தயார் முறையில் முறையான தயாராக பண்ணி களத்தில் கொண்டு போய் கம்பீரமாக நிறுத்துறதுக்கு உண்டான ஒரு தைரியமும் அதுக்கு தேவையான உழைப்பும் வந்து இருக்கணும். தைரியம் வந்து வரணும். எல்லாரும் வந்து தயார் பண்ணி களத்தில் விடணும், களத்தில் விடலாம், எல்லாருமே விடலாம். ஆனால் தயார் பண்ணி அவங்க கையால் அந்த சேவலை கொண்டு போய் களத்தில் பறக்க விட வேண்டியது பெரிய விஷயம். ஏன்னாக்கா ஃபெயிலியர் ஆகிடும். சில சேவல்களுக்கு சில விஷயங்கள் வந்து ஒத்து போகாது. அப்படின்னும் போது நிறைய சேவல் வந்து சீக் ஆகிடும், வெயிட் ஆகிடும், ஹீட் ஆகிடும், பறக்காது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஃபால்ட்டுன்னு வச்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது நம்ம அதை ரொம்ப நுண் கவனமாக, பெத்த குழந்தை எப்படி ராத்திரி போல் கண்ணு முழிச்சு எறும்பு கடிக்கூடாது கொசு கடிக்கூடாதுன்னு சொல்லி பார்த்துக்கலாம், அந்த மாதிரி கவனமாக இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து இந்த கோழி சேவலை வந்து தயார்ன்ற விஷயத்தில் சாதனை பண்ண முடியும். நிறைய பேர் நிறைய சில நேரங்கள்ல இப்போ இந்த குரூப்பெல்லாம் சில பேர் லிஸ்ட்டெல்லாம் போட்டாங்க, பார்த்தேன். பார்க்கும்போது இந்த சத்து மாவு லிஸ்ட்டெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம், அப்புறம் இன்னொரு கம்பெனி சத்து மாவு லிஸ்ட்லேருந்து கொஞ்சம், அப்புறம் அரிசி கடையிலேருந்து அரிசி லிஸ்ட்டு கொஞ்சம், இதெல்லாம் கலந்து கட்டி தான் வந்து தயாரெல்லாம் பண்ணி அவங்க அவங்க வந்து சில பேர் தெரியாதவங்களாம் வந்து போட்டுருக்குறாங்க. அப்போ நான் அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தேன், ஓகேன்ட்டு. அது மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட இருந்து தெரிஞ்சுக்கிங்க. சும்மா நாச்சிக்கு இந்த வியாபாரம் பண்ணுறதுக்கு போடுறவன் எனக்கு தான் எல்லாம் தெரியுன்றவன், என்கிட்ட இருக்க கோழி தான் வந்து பெஸ்ட்டு, மற்றெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறவங்க, இவங்கள்ட்டலாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்காதீங்க. ஏன்னா அங்கே ஒன்றும் இருக்காது. யார் உங்களுக்கு உண்மையாக ஒழுங்காக சொல்லிக் கொடுக்குறாங்களோ அவங்கள்ட்ட கற்றுக்குங்க. ஏன்னா கோழி ஷோக்கில் ஒரு குருநாதர் ஒருத்தர் தேவைப்படும் கற்றுக்கிறதுக்கோசரம். வாத்தியார் ஸ்கூலில் போய் படித்து முன்னுக்கு வர மாதிரி. இப்போ அந்த குருநாதருக்கு வந்து நம்ம நல்லவனாக இருக்கணும், குருநாதரோட நல்ல பழக பழக்கணும், குருநாதர் வந்து நம்மளை நம்பணும். இதெல்லாம் எப்போ நடக்கும்னாக்கா, ஸ்கூலில் விட்டு பாஸ் ஆகி வெளியில் போகும்போது தான் தெரியும் நம்ம நல்லவனா கெட்டவனான்ட்டு. அந்த மாதிரி நம்ம இந்த ஷோக்கில் போய் ஒருத்தரை சேர்ந்தோம்னா அவருக்கிட்ட நம்ம நம்பிக்கையாக நாணயமாக ஒழுங்காக நேர்மையாக நியாயமாக இருந்தால் மட்டுமே அவங்க நம்மளை வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. சில பொருளை கொடுப்பாங்க, சில விஷயங்களை சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் வந்து அவங்க டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி தான் அப்புறம் அப்புறமா கற்றுக்குவாங்க. அதெல்லாம் ரொம்ப நாள் அடைவில் நாளில் வயசாகி போயிடும், அப்புறமா வேண்டான்னு வெறுத்துருவோம். இப்போ யூடியூப் ஃபேஸ்புக்லாம் வந்தனால அந்த மாதிரி பிரச்சனை கிடையாது. எதை வேணாலும் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா என்னுடைய கான்டாக்ட்ஸ் வந்து நிறைய பேர்கிட்ட இருக்குது. நிறைய இடங்கள், அதாவது நம்மளுடைய வீடியோஸ் பார்க்குற இந்தியன்ஸ் மட்டும் இல்லாமல் அதர் கண்ட்ரி ஃபாரின் கண்ட்ரிலேருந்து கூட நம்மள வந்து நிறைய பேர் வந்து நம்ம வாட்ஸ்அப் மூலியமாவோ இல்லை யூடியூப் மூலியமாவோ ஃபேஸ்புக் மூலியமாவோ நம்மள்ட்ட பேசுகிறாங்க. பேசும்போது அவங்களுக்கு ஆசை, நான் ஏதோ வந்து ஒரு பெரிய ஒரு சாதனை புரிஞ்ச மாதிரி வந்து நிறைய பேர் நம்மளை வந்து ரொம்ப சந்தோஷம் நாடினுவாங்க. ரைட்டு, ஓகே, அவங்களுக்கு சந்தோஷம். அந்த மாதிரி நல்ல பொருளாக வாங்குங்க, நல்லவங்கள்ட்ட இருந்து வாங்குங்க, நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிங்க, நல்ல விஷயங்களா தெரிஞ்சுக்கிங்க, புரியுதுங்களா? அப்போ தான் வந்து நீங்கள் செய்கிற விஷயங்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முயற்சியோட இருக்கிற அந்த ஒரு பலன் வந்து கிடைக்கும். யாருமே வந்து டைரெக்டாக போயிட்டு எதையுமே செய்ய முடியாது, எடுத்தோடனே எதையுமே செய்ய முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான். ஒருத்தவனை அழிக்கணும்னு நினச்சாலும் சரி, ஒருத்தவனை உருவாக்கணும்னு நினச்சாலும் சரி, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பண்ண முடியும், புரியுதுங்களா? ஓகே கைஸ், அதனால் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் கொஞ்ச நாளாக வீடியோஸ் போடுறதில்லை. போடுறது இல்லைனாக்கா நிறையா நல்ல உள்ளங்கள் வந்து நம்ம போடுற வீடியோஸை காப்பி பண்ணி அவங்களே காப்பி பண்ண மாதிரி போட்டுறானுவா.
அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து நம்ம சில வீடியோஸ் போட்டோம்னாக்கா எவன் ஒருத்தவன் நல்ல விஷயங்கள் செய்கிறானோ அவனுக்கு கண்டிப்பாக எதிர்ப்பு நிறையா இருக்கும். அந்த மாதிரி நம்ம சில நல்ல விஷயங்கள் செய்கிறதுனால நமக்கு நிறையாவே எதிர்ப்புகள்லாம் இருக்குன்னு வச்சுக்கலாம். அது வந்து நம்ம கவலைப்படுறதில்ல. இருந்தாலும் சரி, நமக்கு தேவைப்படும் போது நம்ம வீடியோஸ் போட்டுக்கலான்ற மாதிரி தான் வந்து பொறுமையாக இருக்கிறது. ஓகே, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆமாம், மனசை விட்டு பேசுனாக்கா நிறைய விஷயங்கள் வெளியே வரும். அதனால் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிங்க. ஓகே, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய்.